மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் என்ன நடக்க போகுது? இது தை மாத பலன்கள் மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் குரு நிற்கிது. வரிசையாக பார்த்துருவோம். இந்த மாதம் குரு வந்து இன்னும் பயிற்சி ஆகிற வரைக்கும் அங்கே தான் நிற்பார். இப்போ நிற்கிறது அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் நிற்கிது. அப்போது இந்த தை மாதம் உங்களுக்கு அந்த 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு துல்லியமாக நடக்கும். மீதி நட்சத்திரக்காரர்களுக்கு நார்மலாக நடக்கும். அங்கே சனியினுடைய 3ஆம் பார்வை இருக்குது. சனியினுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய 5ஆம் பாவத்தில் இருக்குது. அப்போது இந்த 4 மாதத்தில் 4 மாதம் குரு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்க ஒரு 40 நாளுக்குள்ளே, 35 நாள்லேருந்து 40 நாள், 33 நாள்லேருந்து 40 நாளுக்குள்ளே குரு கிடக்கும். அப்போது மேசராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த தை மாதம் இருக்கும். யாருக்கு இருக்கும் அப்படின்னா, அஸ்வினி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு புதுசாக திருமணமாயிருக்கலாம், இல்லை ஏற்கனவே திருமணமாகி குழந்தையை வந்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதம் இது. தை மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, எப்படி கிடைக்கும்? அங்கே சனியினுடைய 3ஆம் பார்வை இருக்குது. சனியினுடைய 7ஆம் பார்வை 5ஆம் பாவத்தை பார்க்குது. ஒரு குழப்பம் வரதானே செய்யும். அப்போ குரு வலுவாக இருக்காரா சனி வலுவாக இருக்காராங்கிறதானே இப்போ மேட்ரு. ராசியில் குரு இருக்கிறார். ராசி 3ஆம் பார்வையாக வலுப்பெற்ற சனி பார்க்கிறது. எந்த சுபகிரக தொடர்பு இல்லாத சனி. அப்போது சனி பார்க்கும் பாவங்கள் நாசமாகுங்கிறதான பொதுவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் ஜோசியத்திலேயே. ஒரு சுபகிரகங்களுடைய தொடர்பை பெறாத சனி நிற்கும் பார்க்கும் பாவகங்கள், அந்த பாவகம் வந்து வலிமை குன்றி போகும் அப்படின்னு தான் ஜோதிட விதி. உண்மை அதுதான். சனியினுடைய பார்வைக்கு அதான் பலன். சரி, அப்போது எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய பலன்கள் தான் நடக்கும். இப்போது சனியினுடைய 3ஆம் பார்வை அவங்களுடைய அஸ்வினி நட்சத்திரத்தை பார்க்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில தடுமாறான பலன்கள் வந்து ஒரு மாறி நடக்கும். ஒரு சில கஷ்டங்கள், இதெல்லாம் உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். இது சனியினுடைய பார்வை. குரு வந்து உங்கள் யோகாதிபதி. 9ஆம் இடத்து, அதாவது 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் உண்டான அதிபதி திரிகோணத்தில் 9ஆம் இடத்தோட தொடர்பில் இருக்கிறார். அப்போ வந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த குருவுக்கு உண்டு. சரி, அந்த குருவை சனி நான் பார்க்குது. 4ஆம் பாகத்தில் வியாழன் நிற்கிது, அதாவது குரு நிற்கிறார். அதே 4ஆம் பாகத்தை சனி அங்கே சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பார்வையை பார்க்குறார். அப்போ ரெண்டு பேரும் சரிசமமாக குருவை வந்து 3ஆம் பார்வையை சரியாக பார்க்குது. அப்போ இதுக்கு வலுவை எப்படி கண்டுபிடிக்கிறது? சனி பார்த்தா பாவங்கள் நாசமாகும், குரு வேற பார்க்குறார். அப்போ யாருக்கு வலு அதிகம்? அப்போது இந்த இடத்துல தான் நவாம்ச வலுவை பார்க்கணும். நவாம்சம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? நம்ம ராசியிலேயே கண்டுபிடிச்சிக்கலாம். 4ஆம் பாதத்தில் நிற்கிது. அப்போது குரு நின்ற ராசிக்கு உங்கள் ராசிக்கு திரிகோண ராசியிலிருந்து எத்தனாவது பாவத்தில் நிற்கிதோ அதை வரிசையாக எண்ணணும்னா நவாம்சம் வந்துடும். இப்போ பாருங்கள், அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாவத்தில் நிற்கிது. நிற்கிறதுக்கு திரிகோண ராசி. திரிகோணம்னா என்ன? 5 5 5, இதுதான் திரிகோணம். அப்போது ராசிக்கு 5ஆம் இடம் சிம்மம், அது ஸ்திர ராசி. சிம்மத்துக்கு 5ஆம் இடம் திரிகோணம் தனுசு, அது உபயராசி. அதிலிருந்து 5ஆம் இடம் குரு, உங்கள் ராசியிலே நிற்கிறார். உங்கள் ராசி சரராசி. அங்கிருந்து 4ஆம் பாதத்தில் நிற்கிறார். அஸ்வினி 4ஆம் பாதம். அப்போது திரிகோண சரராசிங்கிறது உங்கள் ராசி தான். அப்போ அந்த ராசியிலிருந்து 4வது பாதத்தில் நிற்கிறனால 1 2 3 4 என்ன? மேசம் ரிஷபம் கடகம், மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம். கடக ராசியில் குரு நிற்கிறாருன்னு அர்த்தம். வலுவாக நிற்கிறார் குரு. அது உச்ச வீடு இல்லையா? கடகத்தில் குரு உச்சம். உங்கள் நவாம்ச வலுவாக சொல்கிறேன். இந்த மாதம் குரு வலுவோடு இருக்கிறார், உச்ச வீட்டில் இருக்கிறார் அப்படின்னு தான். அப்படி தான் அர்த்தம் இல்லை, அப்படி தான் உச்ச வீட்டில் தான் இந்த மாதம் ஃபுல்லாக நிற்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தை கடக்கிற வரைக்கும் கடகராசியில் தான் நவாம்ச வலுவில் நிற்கும். நவாம்சங்கிறது தான் ஒரு கிரகத்தினுடைய வலுவை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அம்சம். சரி, அப்போது உச்ச வீட்டில் குரு இருக்கிறார். சனி சதயம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறார். அப்போது அதுக்கு திரிகோண சரராசி எடுத்தோம்னா எங்கே இருக்கும்? சனிக்கு திரிகோணம் நேராக மிதுன வீடு, உபயராசி. மிதுனத்துக்கு 5ஆம் இடம் துலாம் ராசி, அது சரவீடு. அப்போ அங்கேயும் அவர் 4ஆம் பாதத்தில் நிற்கிறார். அவிட்டம் 3 4, சதயம் 1 2. அப்போது துலாத்திலிருந்து எடுத்துக்கிட்டோம்னா துலாம் 1, விருச்சகம் 2, தனுசு 3, மகரத்தில் சனி நிற்கிறார். அவரும் ஆட்சி பெற்ற வலுவில் தான் இருக்கிறார். அப்போது ஒரு ஆட்சி வலுப்பெறுமா, உச்சம் வலுப்பெறுமா அப்படிங்கும்போது ஒரு சுபக்கிரகம் உச்சத்தில் இருக்கிறது. அங்கே நவாம்சத்தில் பார்வை இணைவு எதுவுமே கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறா அதான் பலன். அப்போ சனி கெடுதல்களை தான் செய்யும். தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார், வலுவோடு இருக்கிறார். ஆனால் குரு சுபக்கிரகம் உச்ச வீட்டில் இருக்கிறார். இதுதான் பலன். அப்போது சனியின் பார்வையை விட குருவினுடைய பார்வைக்கே வலு அதிகம். இந்த இடத்துல குரு உச்ச வீட்டில் வலுவோடு இருக்கிறார். சனி ஆட்சி வீட்டில் இருக்கிறார், சொந்த வீட்டில் இருக்கிறார், ஆட்சி வீட்டில் இருக்கிறார். ஆனால் குரு உச்ச வீட்டில் இருக்கிறார். இயற்கை சுபகிரகமான குரு தான் இருக்கிறதுலே குருவின் பார்வைக்கு வலு அதிகம். அப்போ இந்த மாதம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு, அதாவது சின்ன குழந்தையிலிருந்து அவங்களுடைய குழந்தைகள் வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க, அஸ்வினி 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தை மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல தான் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய அமைப்பு, இல்லை எதிர்கால நம்ம வந்து யார் மனைவியாக வரப்போகிறாங்க, யார் கணவனாக வரப்போகிறாங்கிற ஒரு அமைப்பை தெரிஞ்சக்கூடிய அமைப்பு இந்த மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். இந்த தை மாதம் நடக்கும். குருவினுடைய ஏழாம் பார்வை துலாம் ராசியில் விழுகுது. அப்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம், கணவனை குறிக்கக்கூடிய மனைவனை குறிக்கக்கூடிய கலஸ்தர பாவகத்தில் குருவினுடைய இயல்பான பார்வை. குரு வலுப்பெற்றிருக்கிறார். சனியினுடைய பார்வை இருந்தாலும் நவாம்சத்தில் உச்ச வீட்டில் இருக்கிறார். அப்போ வந்து திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, அதுக்குண்டான வழிமுறைகள்லாம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதம் நடக்கும். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிங்கிற கணக்கில் இந்த மாதம் நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். மேசராசிக்காரர்களுக்கு அதை பற்றி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. மற்ற இயல்பான ஏற்கனவே இருந்த ஒரு சில நடக்கிற மாதிரி இருந்து நின்று போன ஒரு இதெல்லாம் ஒரு சில முயற்சிகளுக்கு நடக்கும். சனியின் பார்வை இருந்தாலும், சனி நவாம்சத்தில் வலுவில் இருந்தாலும், குரு அதை விட வலுவில் உச்ச வீட்டில் இருப்பதாலும் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் வந்து இந்த மாதம் நடக்கக்கூடிய அமைப்பு மேசராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணமாகட்டும் குழந்தையாகட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்கும். அது நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். என்ன நாலாம் பாதம்? அஸ்வினி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மேசராசியில் பிறந்தவர்களுக்கு குரு அங்கே நிற்கிறார். சனியின் பார்வையை வாங்கி இருந்தாலும் குரு உச்ச வீட்டில் நவாம்சத்தில் இருக்கிறார். நவாம்ச வலுவு தான் இயற்கையான வலுவு. அது ஒரு நட்சத்திர பாதம் மாறும் பொழுதும் மாறும். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த திருமணமாகட்டும் குழந்தையாகட்டும் ஒன்பதாம் இடத்தை உங்கள் ராசிநாதன் வலுப்பெற்று பார்க்கிறார் இல்லையா, நவாம்சத்தில் வலுவாக தான் இருக்கிறார். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமெல்லாம் தை மாதத்தில் குழந்தை பேராகட்டும், ஒரு தொழில் ரீதியாக ஏதாவது இருக்கட்டும், கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த தை மாத பலன் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இது வந்து குருவால் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது அதாவது ராசியில் குரு நின்று இந்த பலன் உங்களுக்கு செய்ய போகிறார். ஆறாம் இடத்துல கேது, கடன் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு உருவாகும். ஆறில் வந்து ஒரு பாவகர்கள் இருக்கும் பொழுது கடன் நோய் எது என்ற அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் இருந்த ஒரு உடல் கோளாறோ கடன் பிரச்சனையோ ஒரு எப்படி அதை முடிக்கிறது, ஒரு உடம்பு சரியில்லாத போய் இருந்ததுன்னா அதை எப்படி சரி பண்ணுறது ஒரு வழிமுறை உங்களுக்கு காமிக்கும். ஒரு தீராத கடன் அதை குறைக்கிறதுக்கோ இல்லை அந்த கடன் முடிகிறதுக்கோ இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி, என்ன வழி அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து பொதுவாக இருக்கும், இன்னும் 18 மாதத்துக்கு இருக்கும் அந்தந்த நட்சத்திரத்துக்கு பொறுத்து. இப்போ தான் முதல் நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கிருத்திகா நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அதனோட எஃபெக்ட் தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 8இல் சுக்கிரன், 8ஆம் இடம், அதாவது உங்களுடைய 7ஆம் 2க்கும் 7க்கும் அதிபதி 8இல் மறைந்திருக்கிறார்.
இந்த 8இல் மறைந்த சுக்கிரன் ஒரு கெடுபலன்களை செய்யும் அப்படின்னு நம்ம சொன்னாலும், ஒரு ஜோதிட கிரகத்தில் சொன்னாலும் 8ஆம் இடம் சுபநிலை அடைந்திருக்கிறது. அதனால் இந்த பங்குச்சந்தை போன்ற விஷயங்களில் ஒரு சில விஷயங்களில் ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அது மாதிரி வெளிநாடு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு அந்த அடுத்தவர்களின் தனம் என்று சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வராத பணம், இப்போ திடீர்னு ஒரு நம்மளுடைய ரொம்ப காலமாக வராத பணம் ஒரு இடத்துல சிக்கி இருக்குது அப்படிங்கிற அமைப்பில் வர்றவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கிட்டத்தட்ட, அதாவது கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் நிற்கிது, கிட்டத்தட்ட கடைசி பாதத்துக்கு போயிருச்சு. அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட அந்த கிருத்திகா 1ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பலன்கள் கொஞ்சம் எஃபெக்ட்டு நல்லாவே தெரியும். இந்த மாதம் சுக்கிரனுடைய அந்த 8ஆம் இடத்த பலனை வந்து ஒரு சுபநிலை இருக்கிறனால 8ஆம் இடத்துனால ஒரு திடீர்னு வராத பணம் திடீர்னு வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்காவும், குடும்பஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால இது மாத கிரகங்கள், இது மாதம் மாதம் பார்க்கக்கூடியதான். இந்த தை மாதம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சுக்கிரன் வந்து வெளியே போக போகிறார், கேட்டை நட்சத்திரத்தை விட்டு வெளியே போக போகுது. இது சுக்கிரன் வந்து இருக்கும் வரை உங்களுக்கு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஒரு குடும்பம் ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் புதன் கேது, இது புதன் செவ்வாய் இருக்கிறார். அப்போது உங்கள் 9ஆம் இடத்த அதிபதியும் உங்கள் ராசிநாதனும் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறார்கள். நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய மாதம். அங்கே 3க்கும் 6க்கும் உடைய அதிபதி புதனும் இருக்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் இருக்கிறார். அதனால் உங்களுடைய தைரியம் வந்து குறையக்கூடிய அமைப்பு இல்லை. இந்த தை மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி தொழிலில் 10இல் சூரியன், தொழில் இருந்த ஒரு பாவக்கிரகம் 10இல் நின்னாவே அதே ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் வலுப்பெற்று இருக்கும்போது ஒரு திக்பலத்தை அடைவார். அப்படிங்கும் பொழுது தொழில் ரீதியான இருந்த பிரச்சனைகள்ங்கிறது அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள், தொழில் ஒரு மேன்மை அடையக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இந்த தை மாதம் நடக்கக்கூடிய அமைப்பில் மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். போக அமைப்பில் 12இல் ராகு, அதாவது விரயங்கள் குறைந்தாலும் போகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு சில வகையில் நீங்கள் வந்து ஒரு குறைவுபட தான் செய்யும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகாது. அப்போது இந்த தை மாதம் வந்து ஒரு குருவாலையும் சுக்கரனாலையும் கேதுவாலையும் இந்த கடன் பிரச்சனையும், குழந்தைகள் கிடைக்க வேண்டியது, கல்யாணத்தை பற்றி திருமணம் நடக்க வேண்டிய அமைப்பு, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பலன்கள், அதாவது கெடு பலன்களை விட நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய. நமக்கு குடும்பத்துக்கு என்ன தேவை? எதிர்பார்த்துக்கிறவங்களுக்கு குழந்தை, திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணம், தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 30 வயசுக்கு மேலே தொழில் ரீதியாக இருப்பவங்களுக்கு 10இல் சூரியன் இருக்கிறனால அந்த தொழிலில் இருந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகக்கூடிய, அதாவது நமக்கு அதாவது கெடுதல்கள் ஒரு சில விஷயங்கள் வரதா செய்யும். அதை விட கெடுதல் அதிகமாக நன்மை அதிகமாக அப்படின்னு பார்க்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு தை மாதம் ஒரு நன்மையை அதிகம் தரக்கூடிய, நம்ம எதிர்பார்த்ததை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு அமையும்.